ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, ஒரு லவ் மேரேஜ் பண்ணி வைக்கலான்னு நானும் முயற்சி பண்ணேன். நான் சபரி கத்தாக்காரனு எல்லாம் சேர்ந்து ஒரு லவ் மேரேஜ் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா எங்கேங்க, ஒன்று மாப்பிள்ளை இருந்தால் இப்போ பொண்ணு காணாமல் போயிடுது, பொண்ணு இருந்தால் மாப்பிள்ளை காணாமல் போயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்குறதே ரொம்ப சிரமமாக இருக்குது. அது யார் அப்படிங்கிறத நீங்களே சொல்லணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடு செய்யறதுன்னு தெரியல. காயத்ரி மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா நேற்று வயிற்று வலின்னா இன்றைக்கி பரவாயில்லைங்கிறா, மறுபடி சாயந்தரம் வலிக்குதுன்றவா, இப்படியே சொல்லிட்டு இருக்கிறா. சரி பார்ப்போங்க. தம்பி வீடியோ வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி எடுத்து அனுப்பிச்சோன்னேன். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கு, அதை போட்டு விட்றேன். சரி, இந்த ந இந்த டைமில் லவ் மேரேஜாவது பண்ணி வைக்கலான்னு பார்த்தா அதுவும் இப்படி ஆகிட்டுருக்குது. ஒன்று பொண்ணு இருந்தால் மாப்பிள்ளை காணாமல் போயிடுறாரு, மாப்பிள்ளை இருந்தால் பொண்ணு காணாமல் போயிடுறாங்க. எப்படி தான் நம்ம அப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறது? நீங்கள் சொல்லுங்கள். ஒன்று ரெண்டு பேரும் காணாமல் போயிடுறாங்க. அப்படின்னு யார் அப்படிங்கிறத க கமெண்டில் நீங்கள் சொல்கிறீங்களான்னு வாப்பா. யாரை சொல்கிறேங்க? சூரியனையும் நிலாவைத்தான் சொல்கிறேன். சரி சரி, இது ஒரு சின்ன ஃபன் வீடியோ. நான் நிறைய இந்த மாதிரி பேசுவேங்க. இது ஃபன்னாக இருந்துச்சா இருக்குதா இல்லையான்னு சொல்லுங்கள். நிறைய வந்து நான் உருட்டு சொன்னீங்கன்னா பயங்கரமாக உருட்டுவேன் நான், காமெடியாக. அது ஒரு கதையாக இருக்கும். ஒரு பாட்டே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு பாட்டு பாடிச்சுன்னா அதையே ஒரு காமெடியாக பாடுவேன். காயத்ரிக்கு தெரியும். எந்த பாட்டையுமே டப்புன்னு காமெடியாக மாற்றி காமெடியாக பாடுவேன் நான். அதெல்லாம் இருக்குது, டேலண்ட் இருக்குது, உள்ளுக்குள்ளே வச்சுட்ருக்கிறேன், எப்படியாவது வெளியே கொண்டு வரலான்ட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரே ம மோடம் போட்டு மழை வர மாதிரி இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி கிளைமேட் இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம போயிட்டு கலதை கட்டாக குடிச்சவர் அரிசியும் பருப்பு தான் ஆக்கலான்னு பார்க்க பார்க்குறேங்க. ஏதாவது ஒன்று ஆக்கி சாப்பிடணும்லங்க. இந்த வெளியூர்லலாம் பார்த்தா இந்த அந்தனா காலையில் பார்த்தா நான் அப்புறம் ரொட்டி சப்பாத்தி என்னென்னமோ சொல்கிறாங்க, பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் பீஸா. காலையில் எல்லாருமே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து முக்கால்வாசி பேர் ரொட்டியுமே ஆம்லேட்டும் வச்சு சாப்பிட்றாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை. இப்படியே வளர்ந்தாச்சுங்க. சோறு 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 தான் முக்கியங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நம்ம. என்ன பண்ணுறது? சரி, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.